கேமரா பார்க்கக்கூடாது, கீழே தான் பார்க்கணும், சரியா? அந்த செல்லை பார்க்கணும்.
வாழ்றது எதுக்காகங்க? நல்லா செம்மையா சாப்பிட்றதுக்காக. அப்படி நல்லா செம்மையா சாப்பிட்றதுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம் தெரியுமா? நல்ல பஞ்சு போல பரோட்டாவும் முட்டை குருமாவும் சமைக்க போறோம். ரெடியா? என்ன ஆரம்பிச்சிருவோமா? ஆரம்பிச்சிருவோம்.
போ போங்க.
ஓரம் தன்னா தனத்தா.
ஆ ஆ இப்போ கையில் ஏதாவது கிண்டுங்க.
கையா அப்படி சும்மா ரவுண்ட் பண்ணுங்க, ரவுண்டு பண்ணுங்க.
ஓகே, நல்லா சொல்லுங்க.
ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்று.
கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. முட்டை
ம்
ஆ அப்படி
டப்புன்னு உடைங்க.
சும்மா புதுசாக டக்குன்னு அடிச்சு விடுங்க.
ம் டக்குன்னு அங்கனே உடைச்சு, அவ்வளோ தூரம் எதுக்கு போறீங்க? அங்கனே எடுங்க.
ஆ சும்மா டக்குன்னு
இந்த வாடு செஞ்சுட்டே இருங்க.
ஆ
செய்ய செய்ய நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ம்
அண்ணாச்சி கடையில வாங்கின சுத்தமான நல்லெண்ணெய்.
ம்
ஊற்றி, ஆ எண்ணெய் ஊற்றி,
ஆ ஆ
அருமை அருமை அருமைங்க,
ஆ
சூப்பருங்க. இந்த எண்ணெய் ஊத்தி ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறணுங்க.
ஆ
அப்பதான் parotta நல்லா பஞ்சு மாதிரி வரும்.
ஆ ஆ
நல்லா ஒரு ஒரு மணி நேரம் எண்ணெயில அப்படியே கத கத கதக்கன்னு ஊறட்டும்.
அப்படியே விடுப்பா. ம்
பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ நாம முட்டை குருமாக்கு தேவையான வெங்காயம் உரிக்கிற வேலையை பார்க்கலாம் வாங்க. பரோட்டாவுக்கு ஃபேமஸ்னா நம்ம மதுரை தான். அப்படி இந்த மதுரையிலேயே parotta போட்டு தான் நம்ம அண்ணனை இங்கே கூப்பிட்டு தூக்கிட்டு அலேக்கா தூக்கிட்டு வந்தாச்சு. செம்மையா போட்டு பேச வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன் parotta.
ம்
கத்தி கத்தி கத்தி.
கத்தி கத்தி பேசலாம், நான் கத்தியோட பேசக்கூடாது.
ம்
ஓகே?
ம்
ஆ உரிக்கா உரிக்கா, நல்லா சுத்தமாக உரிக்கியா.
ஆ சரிங்க. அதே மாதிரி இடம் நல்லா பசுமையான இடங்க.
ஆ ஆமாம்
டவுனுக்குள்ள இருந்துட்டு கச கச கசன்னு வண்டி சத்தமே இல்லாம அமைதியா இருக்கிறதே ஒரு ரிலாக்ஸேஷனா இருக்குது.
ஆமாம் ஆமாம், இயற்கை சாப்பாடுல்ல.
ஆமா, இவர் தான் இவர் தாங்க மிஸ்டர் தாஜ்.
ஆ ஆ
ஆ
இவருக்கு
ஆ
ஆ
parotta, முட்டை குருமா, அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரிங் ரோல், பர்கர் இப்படி எதையும் செய்ய தெரியாது, சாப்பிட மட்டும் தெரியும்.
ம்
சமைக்கிறது முக்கியமே கிடையாது, அதை சுத்தமா சமைக்கிறதா ரொம்ப முக்கியம்.
ஆ
தக்காளியை கழுவியாச்சு.
ஆ
வாங்க. இதை நம்ம வெங்காயம் வெட்டுறதுனா அவ்வளோ வேகமா வெட்ட முடியுமா?
ம்
வாய்ப்பே இல்லை. பட்டு பட்டுன்னு வெட்டுறாரப்பா.
ம்
முட்டை குருமான்னு சொன்னோன்னா அங்கே வந்து பரிச்சையில் வாங்கின முட்டையை கூட எடுத்துட்டு வந்திருக்கான்.
ம்
தாஜா, நீ பறிச்சல வாங்கின முட்டை இருக்கா?
இருக்குங்க, கூ முட்டையா இருக்கு.
பூ முட்டையா இருக்கா?
அது முட்டை குழம்பு சாப்பிட்றதுக்கு ஸ்கூலை லீவை போட்டு ஸ்கூலுக்கும் போகாம ஒன்றுக்கும் போகாம வந்து உக்காந்துருக்காங்க.
ம் ம்
இவரு இன்னைக்கு வரவே மாட்டாரு.
ம் ம்
ஷூட்டிங் இருக்கு, கேன்சல் பண்ணி விட்டு வந்திருக்காரு முட்டை குழம்பு சாப்பிட்றதுக்கு.
நான் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணேன்.
ஆமா, எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கு.
என்ன தூங்குற வேலையை தாங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படி.
ம்
மெதுவா மெதுவா செய்ய.
ஆ போனேன் போனேன் போனேன்.
ஓகேவா? சும்மா தூக்கி வையா. அது அது மேலே. ஆ அப்படி வை. ஏய் இதை வை, இதை வை போதும். ஆ அதை வை. ஓகேவா?
நீ புடுங்கிறது பூராமே தேவையில்லாத ஆளிதான்.
நான் போய் அந்த விறகுல போடுறேன். மங்களகரமாக சூடத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். எங்கள் சமையல் இன்னைக்கு வேற லெவலில் இருக்கணும்.
Okay okay ready ready ready. மூட்டு மூட்டு மூட்டு.
ஆ அடுப்பை வீசி வீசி வீசி
ஒரு parotta செஞ்சு சாப்பிட்றதுக்கு எத்தனை சோதனைகள்.
மம்டியில பேசுங்க.
தண்ணியை ஊத்துங்க.
தண்ணியை ஊற்றுங்க.
தூத்துக்குடி கடல்ல இருந்து எடுத்து வந்த உப்பு. நாங்க பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு.
பண்ணிட்டு இருக்காங்க. parotta வந்து முட்டையை உரிச்ச முட்டையை வச்சாச்சு. முட்டையை பூரா உரிச்சாச்சு. நல்லா அழகாக விட்டு ஆ அப்படியே வை. ம்
ஓகே, முதல்ல எண்ணெய்,
ம் எவ்வளோப்பா
ஊற்று ஊற்று.
போதுமா?
ஆ போதும்.
ஜெய் இங்கே வைக்கிறேன் எனக்கு.
ஐயோ
ஆ ம்
பட்டை கிராம்பு வகைகள்,
கீழே கை
ஆ
அடுத்து கருவேப்பிலை,
ம் ஆ அடுத்து ஆ அடுத்து
அடுத்து வெங்காயம்.
அடுத்து வெங்காயம்.
அது ந- அது நல்லா பொன்னரமாக வரணும் வரணும்.
நல்லா பொன்னிறமா வதங்கணுங்க.
ஆமாம் ஆமாம்.
நல்லா வதக்குப்பா.
ஆ
வாய் மட்டும் தான் வேலை செய்யுது, கையை அப்படியே இருக்குங்க.
திருப்பி செய்சாச்சு. இதான் மர
எல்லாம் நடிப்பு.
நல்லா வந்துருச்சுயா,
பொன்னேரமா வந்தீங்க.
அடுத்தபடியா தக்காளி பொன்னிறமா நல்லா வந்துருச்சு, தக்காளி போடுறோம்.
பொன்னரமாக வந்துருச்சு. ஆ ஆமாம். அதோட சேர்த்து உப்பு போடணும்.
தேவையான அளவு தூத்துக்குடி கடல் உப்பே.
ஆ
குருமா ரெடி ஆயிட்டு இருக்கு, சாப்பிட்றதுக்காக வெயிட்டிங்க.
ஆ மெதுவாக மெதுவாக கொண்டுக்க.
மசாலா கொதிச்சிருச்சு, முட்டையை உடச்சி ஊற்ற வேண்டியதான்.
அவ்வளோதான். வாய்ஸ் மட்டும் கொடுக்க.
கலக்க வேணாம்,
கலக்கலாம்.
இல்லை லேசாக கலக்கணும். மெதுவாக மெதுவாக.
லைட்டா லைட்டா கலக்கட்டும்.
ம் போடு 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 போடு. இந்த கொஞ்சம் யாராவது விசிட்டு இருக்கு மேலே கொஞ்சம் புதைக்க போக. ஆ அப்படி போடுப்பா, மேலே போடுப்பா.
ம் அப்பா சூப்பர், அவ்வளோதான்.
சூப்பருங்க.
ஆ, அழகான முட்டை. ஆ வேற லெவலு சார். ம் ஊற்றுங்க.
இது சுத்தமான தண்ணி.
நல்லா கழுவிக்கணுங்க. சரிங்க, நல்லா parotta நேரம் ஊறி இருக்கும். சூப்பராக ஊறிடுச்சு.
ஆ
இதை வந்து அடுத்து கட் பண்ணி பீடா பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஏ அதெல்லாம் அழகு வை அப்படி.
இல்ல என்ன ஆனந்தம் நீ
அது ஆ வை வை.
ரெக்கார்ட் பண்ணவே இல்லை. ஊட்டி ஊட்டி வச்சாச்சு. என்னன்னே வீடியோ செகண்டே ஓட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம்
ஆ போதுப்பா.
பத்து நிமிஷம் ஊறணும்னு சொல்லு. இதுக்கு வாய்ஸ்
சொல்லு, நீயே சொல்லுப்பா. பத்து நிமிஷம் ஊறணும்.
பீடா நல்லா ஊறிடுச்சு.
ம் ஆ
செம்ம.
வா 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 வா. இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கும் நினைக்கிறேன்.
இன்னைக்கு ஒரு புட்டி பிடிச்சிடலாம் போல இருக்கு.
ம் அப்படியே பஞ்சு மாதிரி.
அவரு parotta ரெடி பண்ண ரெடி பண்ண நமக்கு வந்து நாவல் அப்படியே எச்சில் ஊறுகிறதுங்க.
அது வந்து மம்முட்டி மாயில சொல்லுங்க பார்ப்போம்.
இதை பாரு, எனக்கு ரொம்ப பிடிச்ச உணவு இது parotta.
ஆ
பாத்தியா என்னோட தளபதி எப்படி உருட்டுறாரு பாத்தியா?
மோகன்லால்
மோகன்லால் ஏன் ஏன் இப்படி
கமலஹாசன் மாதிரி அந்த
மோகன்லால் Kamal Haasan.
அநேகமாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பூரா இந்த parotta தான் போகணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அருமையாக சுட்டுட்டு இருக்கிறாரு அபிராமி. அபிராமி சாரி, அண்ணன் பேர் அபிராமி இல்லை, இருந்தாலும் அருமையாக சுட்டுட்டு இருக்கிறார். பீட்டர் அண்ணன் அழகா பீட்டர் விடாம சூப்பரா பரோட்டாவை தட்டின்னு இருக்கிறார்.
Okay okay okay. Bigg Boss
நீங்க இப்போ பரோட்டாவை சாப்பிட வேண்டிய நேரம் வந்துருச்சு. தாஜ், நீங்க ரூல் பிரேக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
எடுத்து எடுத்துக்க
ஆ
எத்தனை இருக்குங்க?
ஐம்பது parotta இருக்குங்க.
ஒரு அஞ்சு
ஐம்பது. Master parotta ready. கோழி பரோட்டாவா இல்லை மைதா?
பா பாய் மாதிரி வீசுறாருப்பா. ஏன்னா கை வைக்காதடா.
அழுக்கு அழுக்கு.
ஆ
வீசு நான் பரோட்டாவை எடுத்துட்டு வந்து இப்போ parotta போட ஆரம்பிச்சிடலாம்.
கரெக்டாக
அந்த இதை கொஞ்சம் தூக்கி பிடிக்க.
சரி, பெருசு எடுக்க எடுக்காதீங்க, சின்னது மட்டும் எடுங்க.
ஆ
ஒரே சைஸாக போட்டுருவோம்.
அண்ணா அப்படியே அங்கே அதிலே வச்சிருங்கண்ணே. அண்ணா அங்கே
parotta நல்லா வெந்துட்டு இருக்கு எல்லாம்.
அப்படியே அந்த எண்ணெயில இருந்து வருங்க அப்படியே. ஆ சூப்பர்.
ம்
சூப்பரா.
இது கரெக்டாக இருக்குங்க.
ம் இதான் பொன்னிறமாக வேகுது.
ஓ ஐயா
ம்
சுடும்ண்ணே.
அவ்வளோதான்.
சட்
ம் இது ஒன்று மட்டும் வைப்பா, நான் அந்த ஒன்று வைப்பா.
எடுத்துக்க கரெக்டா.
ஆ ஆ அப்படி தான் நல்லா இருக்கும். ஆ ம் ஓகே. பொறுமையாடு. ஆ சூப்பர். இதான் கரெக்டு. பல பல கரெக்டாக எடு. ம் ம்
சூப்பரா.
இது கரெக்டாக இருக்குங்க.
ம் இதான் பொன்னிறமாக வேகுது. இதான் நாளை வச்சுக்கிறேனே.
ஆ சூப்பர் தாஜ்.
ம் அவ்வளோதான். ஆ தண்ணி தெளினே.
வந்தோம், செம்மையா சமைச்சிட்டோம். சுட சுட புரோட்டாவும் சூப்பரான முட்டை குருமாவும் ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா? வாங்க சாப்பிடலாம். பஞ்சு போல parotta செம்மையா ரெடி ஆயிருச்சுங்க.
ஆ
அப்படியே பிக்க பிக்க அப்படியே சாஃப்டா வருது பாருங்க. ஆஹா அருமைங்க, சூப்பருங்க.
அடுத்து பிச்சு போடுங்க.
அப்படியே பஞ்சு மாதிரி இங்க பாருங்க, அப்படியே பஞ்சு போல parotta ரெடி ஆயிருச்சு.
அவ்வளோதான்ப்பா.
முட்டை குருமாவை அப்படியே ஊத்தலாங்க.
அங்கே ஆ அப்படி வை, அங்கே அங்கே.
பஞ்சு போல parotta பிச்சு போட்டாச்சு, முட்டை குருமா ஊத்தியாச்சு. சாப்பிடலாமா?
சாப்பிடலாம், ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாமா? வாங்க.
ஆ சாப்பிடுங்க. இப்போ ஆ வாய்க்குள்ள விடுங்க.
நம்ம தனியாக டிஃப்ரெண்ட்டாக கொலைச்சட் சட்னி.
ஆஹா, முட்டை குருமாவோட parotta ருசியே தனிங்க, செம்ம.
சூப்பர்.